Good evening teachers. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம 6th standard video போட்டுட்டு இருக்கும் போதே நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பாடல் வரிகளெல்லாம் நான் தனியாக ஒரு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதை தான் இன்றைக்கி வந்து நான் வீடியோ இது ஆல்ரெடி நோட்ஸ் எடுத்தாச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். ஒவ்வொரு பாடல், அதாவது 6th ஸ்டாண்டர்டில் இருக்கிற 3 டேர்முமே ஒரே வீடியோவாக போடுறேன். இந்த பாடல் வரி, அந்த பாடல் வரியோட டாபிக் ப்ளஸ் அதோடைய ஆசிரியர். ஏன்னா நமக்கு வந்து டெட் எக்ஸாமில் சரி, இப்போ TNPSC எக்ஸாம்லேயும் சரி, இது மாதிரி கொஷின்ஸ் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ இப்போ போடுறேன். நீங்கள் 6th standard video நோட்ஸ்லாம் இன்னும் பார்க்காத இருந்தீங்கன்னா பிளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவும் நான் 6th standard பிளேலிஸ்ட்லேயே போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதை மறக்காமல் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பாடல் வரி கொடுத்துட்டு இதோட ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம், இல்லாட்டி இந்த பாடல் நூல் என்ன அப்படின்னு இப்போ தலைப்பு என்னன்னு கேட்கலாம். ஸோ அதனால் இதை வந்து நம்ம நல்லா படிச்சு வச்சுக்கிறது கொஞ்சம் யூஸ். ஸோ நான் ஃபஸ்ட்டு 2 லைன் மட்டும் எடுத்திருக்கேன். ஏன்னா எல்லாமே கஜ கஜான்னு எழுதி வச்சிருந்தா நமக்கு வந்து என்ன இந்த பாடல் வரி எதில் படிச்சோம் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ ரெண்டு ரெண்டு லைன்ஸ் மட்டும் தான் நான் ரைட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதை மட்டும் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்தீங்கன்னா மூதுரை. அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 லைன்ஸ் பார்த்தீங்கன்னா, மன்னனும் மாசற கற்றோரும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான் மன்னருக்கு. இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா ஔவையார். மன்னனை பற்றி இது வந்து ஷார்ட்டாக ஒரு ஞாபகம் வச்சுக்கலாம். மன்னனை பற்றி எழுதுனாவே நம்ம ஔவையார் தான். ஏன்னா அதிகமான ஒரு மன்னர் தானே. ஸோ அதனால மன்னர் அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம வந்து ஔவையார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா துன்பம் வெல்லும் கல்வி. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே. இது வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவை. நன்றி அறிதல் பொறை உடைமை இன்சொல்லோடு இன்னாது எவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு. இதை இயற்றியவர் பெருவாயின் முள்ளியார். நெக்ஸ்ட் டாபிக் கண்மணியே கண்ணுறங்கு. ஆறாரோ ஆரிராரோ நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூவெடுத்து. இதுக்கு வந்து ஆசிரியர் கிடையாது. ஏன்னா இது வந்து நாட்டுப்புற பாடல் அப்படிங்கிறனால இதுக்கு வந்து ஆசிரியர் இருக்க மாட்டாங்க. இது வந்து நாட்டுப்புற பாடலுக்கான இன்னொரு நேம் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா வாய்மொழி இலக்கியம். ஓகேங்களா? இதோட டாபிக் வந்து நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நானிலம் படைத்தவன். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டுப் பெருவெளியை மல்லெடுத்து திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி. இதை இயற்றியவர் முடியரசன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம். இது வந்து இயற்றியவர் பாரதியார். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கடலோடு விளையாடு. விடிவெள்ளி நம் விளக்கு ஐலேசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலேசா. இதுக்கு ஆசிரியர் தெரியல. ஸோ அதனால நம்ம வந்து அந்த டாபிக் மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நற்றிணை. தன்னாடு விளைந்து வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சாற்றை. இந்த பாடல் வந்து நற்றிணை பாடல். நெக்ஸ்ட் குறுந்தொகை பாடல் பாருங்க. பாலோடு வந்து கூழோடு பெயரும், அகநானூறு பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். இதெல்லாம் வந்து அதோட டாபிக்ஸ். ஓகேங்களா? இந்த பாடல் வரியை கொடுத்துட்டு இது இடம்பெற்ற நூல், நூலின் பெயர், தலைப்பு என்னன்னு கேட்கலாம். ஸோ அதனால இதெல்லாம் ரைட் பண்ணி வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைப்படாது. அடுத்து இன்பத்தமிழ். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இதை இயற்றியவர் பாரதிதாசன். தமிழே உயிர் வணக்கம், உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். இதை இயற்றியவர் காசி ஆனந்தன். நெக்ஸ்ட் தமிழ் கும்மி. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங்கோதையாரே கும்மி கொட்டுங்கடி நிலம். இது வந்து இயற்றியவர் பெருஞ்சித்திரனார்.
வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி. இதை இயற்றியவர் வாணிதாசன். பிறந்தநாள் வாழ்த்து, அது அந்த பாடல் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். இதை வந்து நம்ம பாட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதோட தலைப்புமே நமக்கு தெரியும். இதை இயற்றியர் ஆசிரியர் வந்து நமக்கு பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது. இது பாருங்க, ஆசிரியர் பாருங்க, அறிவுமதி, ரொம்பவே இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க தொல்காப்பியம். நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். இதை இயற்றியவர் தொல்காப்பியர். தொல்காப்பியத்தை இயற்றியவர் தொல்காப்பியர் என்ன தெரியும். கார் 40 கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழினி. நெக்ஸ்ட் பதிற்று 10 நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு. நெக்ஸ்ட் நற்றிணை கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். திருவள்ளுவ மாலை தினையளவு போதா சிறுபுள்நீர் நீண்ட பனையளவு காட்டும். சிலப்பதிகாரம் வானிலா போற்றுவோம் வானிலா போற்று. இது ஆக்சுவலி இது பாடல் இல்லை, இங்கே தான் இருக்கு. அது வந்து விளக்கம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்றையில். இதை சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இளங்கோவடிகள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காணி நிலம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அங்கு தூணில் அழகிய தாய் அப்படின்னு வரும். ஸோ அதை இயற்றியவர் வந்து பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடி பார்த்தீங்கன்னா அறிவியல் சிந்தனை கொள் ஆய்வில் முழ்கு, அந்த இயற்றியவர் நெல்லை சுமுத்து. இது வந்து எப்படி இருக்குன்னா அகர வரிசையில் இருக்கும். அ ஆ இ ஈ இது மாதிரி. ஆத்திச்சூடி அப்படின்னாவே நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அ ஆ இ உயிரெழுத்துக்கள் வடிவில் இருக்கும். நம்ம உயிரெழுத்துக்கள் வடிவில் நமக்கு அந்த கருத்து சொல்ற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த அறிவியல் ஆத்திச்சூடி. இதை இயற்றியவர் ஆத்திச்சூடி எழுதினவங்க ஔவையார் தெரியும். பட் ஆனால் அறிவியல் ஆத்திச்சூடி எழுதினவங்க வந்து நெல்லை சுமுத்து. அறிவியலால் ஆள்வோம். ஆழக்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான். இது வந்து பாடநூல் ஆசிரியர் குழு. இது வந்து ஆசிரியர் பெயர் தெரியல. ஸோ அதனால பாடநூல் ஆசிரியர் குழுன்னு சொல்லியிருக்காங்க. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம். இதை இயற்றியவர் பாரதியார். பாரதம் அன்றைய நாற்றங்கால் புதுமைகள் செய்த தேசம் இது பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படின்னு பாடியவர் தாராபாரதி. நெக்ஸ்ட் பாருங்க பராபரக்கண்ணி டாபிக்ல தம்முயிர் போல் எவ்வுயிரும் தாம் தானென்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. இயற்றியவர் தாயுமானவர். நீங்கள் நல்லவர் வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது நேற்றுடன் ஒத்து போகாது. இந்த பாடல் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா நம்ம கலீல் கிப்ரான். அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம். இது இயற்றியவர் முத்தரையனார். இவர் வந்து ஒரு மலேசிய கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆசிய ஜோதி. நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே. இது இயற்றியவர் கவிமணி தேசிக விநாயகனார். அடுத்து புறநானூறு பாடல். தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உடை உண்மையானே. இது இயற்றிய இது பாடல் வந்து புறநானூறு. நெக்ஸ்ட் பாருங்க, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை. இந்த வரி இந்த ஸ்லோகத்தை சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. இதை இயற்றியவர் கவிமணி தேசிக விநாயகனார். ஓகேங்களா? இப்போ அவ்வளோதான். நம்ம வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிற டோம் 1 2 3 இது மூணுமே கலந்து ஒரே வீடியோவில் பாடல் வரி ப்ளஸ் அதை இயற்றிய ஆசிரியர்கள் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்து இதோட பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னாலும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.